பிரதமர் மோடி அவர்களுடைய நாடாளுமன்ற பேச்சு, ஸோ அதில் உங்களுடைய முதல் பார்வை, அந்த பேச்சு எந்த அளவுக்கு ஒரு கவனிக்கத்தக்க வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த 5 மாநில தேர்தலில் ஜெயித்த இருமாப்பில் அவர் பேசுகிறார். ஆனால் நாட்டின் பிரதம மந்திரி, எல்லோருக்குமான பிரதம மந்திரி நாடாளுமன்றத்திற்கு உள்ளே அற்ப அரசியலை பேசுவது என்பது அவருடைய பதவி வெறியைத்தான் காட்டுகிறது. வேற எதையும் இதை விட வேற எதையும் மோடியிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. எதிர்கட்சிகளை ஏளனம் செய்வது, காங்கிரஸ் கட்சி ஏளனம் செய்வது, 60 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து போன பண்டித ஜவஹர்லால் நேரு, நவீன இந்தியாவின் சிற்பி, அவரை கேவலப்படுத்துறது, 40 வருஷத்துக்கு முன்னால் கொல்லப்பட்ட இந்திரா காந்தியை கேவலப்படுத்துறதை தவிர மோடி ஸ்பீச்சில் வேற என்ன இருக்குது? இறந்து போன தலைவர்களை பற்றி பேசும்போது இவ்வளவு தரக்குறைவாக பேசுறதுன்றது எவ்வளோ ஒரு அற்ப புத்தி.
சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் போதுமானதாக இருக்கா?
அது ஊரை ஏமாற்றக்கூடிய பேச்சு.
செஞ்சதை சொல்லியிருக்கிறாங்களா?
என்னத்தை சொல்லி செஞ்சு கிழிச்சாங்க?
ஆனால் ஊழல் செய்த பணத்தை எல்லாம் மீட்டிருக்கிறோம். இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் 5000 கோடி தான் மீட்டிருக்கிறாங்க, இப்போ இங்கே நாங்கள் 1 லட்சம் கோடி அளவுக்கு மீட்டிருக்கிறோம்னு சொன்னோம்.
எங்க போயிட்டாரு? பச்சை பொய்யுங்க. ஊழல் பண்ணவன் பூரா பிஜேபியில் இருக்கான்.
ஏன்னா ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்கள், ஊழலை வந்து ஒழித்து கட்டுவோம்னு சொன்னாங்க.
அதான் இப்போ சொன்னேங்க, இவ்வளோ விஷயம் அது
அதான் அப்படி சொல்றதுக்கான தகுதி இப்போ பாஜகவுக்கு இல்லை அப்படின்னு.
எங்க இருக்குது? எதை ஆட்டுறாருன்னு தான் கேட்குறேன். அறகுறையாக தெரிஞ்சுட்டு வந்து பொய் பேச வேண்டியது ஊடகங்கள் கையில் இருக்குன்றதுக்காக. மறைந்த தலைவர்களை பற்றி 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னால் மறைந்த தலைவர்களை பற்றி பேசுறதுன்றது எவ்வளோ ஒரு அற்ப புத்தி.
ராமர் அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டிற்கு மட்டும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்ட கோவிலுக்கு திரும்பி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. அந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயமா அது, ராமர் கோவில் கட்டிட்டோம் அப்படிங்கிறது.
இல்லை, அதை வச்சு தானேங்க பொழப்பு ஓடுது. ராமர் கோயிலை வச்சு தானே பொழப்பு ஓடுது. ராமர் கோயிலை வச்சு தானே வண்டி ஓடுது. இப்போ கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டானுங்க. அடுத்து எதை சொல்லி பேசுவாங்க?
அதெல்லாம் அடுத்தடுத்து வேற சில மசூதிகளை போய்.
அவ்வளோதான். அடுத்தடுத்த கடப்பாரி எடுத்துன்னு போய் ஒவ்வொரு மசூதியும் இடிக்க வேண்டியதுதான். அதாவது எந்த ஒளிவு மறைவும் கூச்ச நாச்சமும் இந்த கவர்மெண்ட்டு, மோடி கவர்மெண்ட்டு கிடையாது. நீ என் கூட சேர்ந்தின்னா நீ மந்திரியாக இருக்கலாம், தப்பிச்சுக்கலாம், ஊரை கொள்ளையடிச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா இருக்கலாம். எதிர்கட்சியில் இருந்தனா நீ முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயிலுக்கு போவ. இந்தியாவையே சூறையாடியவர்கள் அத்தனை பேரும் இன்று பிஜேபியில் தான் இருக்கிறார்கள்.
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
அன்றாயிரத்து
சார், பிரதமர் மோடி அவர்களுடைய நாடாளுமன்ற பேச்சு, அதாவது ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் துவக்கமாகவே அந்த பேச்சு இருந்திருக்கு அப்படிங்கிறத உணர முடியுது. ஸோ அதில் உங்களுடைய முதல் பார்வை, அந்த பேச்சு எந்த அளவுக்கு ஒரு கவனிக்கத்தக்க வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிர்மறையான பேச்சு. பிரதம மந்திரி தன்னுடைய பதவியின் கண்ணியத்துக்கு மாறாக பேசியிருக்கிறார். தேர்தல் பரப்புரையை நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தியிருக்கிறார். எல்லோருக்குமான பிரதமர் ஒரு கட்சியின் தலைவராக பேசியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி 2019 மக்களவைத் தேர்தல்களில் 19% வாக்குகளை பெற்றது. 12 கோடி மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
வாக்களித்த 12 கோடி மக்களை இழிவுபடுத்தும் விதத்தில் அவர்களை ஏகடையம் செய்து பேசியிருக்கிறார் இந்தியாவின் பிரதம மந்திரி. தேர்தல் பரப்புரையில் பேச வேண்டியதை நாடாளுமன்றத்திற்குள்ளே அவர் பேசியிருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக அவர் பேசிய பேச்சு என்பது, நாடாளுமன்றம் என்பது எல்லா விவாதங்களுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு மேடை, அது எல்லோருக்குமான மேடை, கட்சி சார்பற்று எல்லோரும் பேச வேண்டும், நாட்டு நலன் கருதி பேச வேண்டும் என்று கீதோபதேசம் செய்தவர், ஊருக்கு உபதேசம் செய்தவர், அற்ப அரசியல்வாதியைப் போல பேசியிருக்கிறார். இதை விட வேறு எதையும் மோடியிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை, வேதனைப்படுவதற்கு நிரம்ப இருக்கிறது.
ஆனால் இந்த ஒரு ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லைன்ற அந்த ஃபீலிங்கோ வேதனையோ மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகுமா, இல்லை அது வந்து எடுபடுமா அப்படின்னு?
இல்லை, அது வேற விஷயம். நீங்கள் மக்கள் மத்தியில் எது ரீச் ஆகும், மக்கள் ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களா, ஊரை அடித்து ஒலையில் போட்டாலும் திரும்ப திரும்ப மோடி தானே ஜெயிக்கிறாருன்னு அந்த ஆர்குமெண்ட்டை வச்சிங்கன்னா அது வேறு டாபிக். ஜனங்க எப்படி ஓட்டு போடுறாங்க என்ன நமக்கு புரிய மாட்டேங்குது, அந்த கதை வேற. வல்லான் வகுத்ததே வாய்க்கால்னு வந்ததுன்னா ஜனநாயகமே தேவையில்லை. ஊரை அடித்து ஒலையில் போட்டுட்டு எவ்வளோ வேணால் அட்டூழியம் பண்ணிவிட்டு பஞ்சமாக பாதகத்தை பண்ணிவிட்டு நாங்கள் திரும்ப திரும்ப ஜனங்கக்கிட்ட போய் எப்படியாவது ஜெயிப்போம், நாங்கள் தானே ஜெயிக்கிறோம், அதனால் நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள்லாம் கேட்கணும், வென்றவன் சொல்வதெல்லாம் வேத வாக்கு அல்லவான்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு பதில் வேறு. வெற்றி தோல்விகளின் அடிப்படையில் பிரதம மந்திரியோட பேச்சை நாம் பார்க்க முடியாது. பிரதம மந்திரி என்றவர் எல்லோருக்குமான பிரதம மந்திரி. ஓட்டு போட்டவன் போடாதவன், இந்த தேர்தல் ப்ராசஸ்க்குள்ளேயே வராதவன், ஆணு பெண்ணு திருநங்கைகள், ஒரு உயிர் உள்ள அமீபா பூச்சியிலிருந்து ஆறு உயிர் உள்ள மனிதன் வரையில் இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அவர் தான் தலைவர், பிரதமர். ஆனால் அந்த பெருந்தன்மையோ அந்த பொறுப்போ அந்த கண்ணியமோ இந்த பிரதமரிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்பதுதான் பதில்.
அதில் அவர் ஹைலைட்டடாக குறிப்பிடுற வார்த்தை இனிமேல் காங்கிரஸ்க்கு எதிர்கட்சி வரிசை தான் அப்படின்றத குறிப்பிடுறார். அப்போது அந்தளவுக்கு சூழல் மாறி கிடக்கு அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செய்கிறது மூலமாக இன்னமும் அந்த நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகுது, அதாவது காங்கிரஸ்க்கு எதிராக அப்படிங்கிறத வந்து இன்னமும் அழுத்தமாக இந்த பேச்சு பதிவு பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல இந்த பேச்சை பேசி இருக்கிறது அப்படிங்கிறதுல
ஜெயிச்சுட்டாங்க. 5 மாநில தேர்தலில் ஜெயித்த இருமாப்பில் அவர் பேசுகிறார். வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் மூன்றாவது முறை மோடி வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லுகின்றன. அதனால் அந்த இருமாப்பில், அந்த செருக்கில், வெற்றி செருக்கில் பேசுகிறார் பிரதமர். இதை அவர் நாடாளுமன்றத்துக்கு வெளியே பேசியிருந்தால் நாம் எந்த கருத்தும் சொல்ல மாட்டோம், அது ஒரு அரசியல்வாதியின் பேச்சு. ஆனால் நாட்டின் பிரதம மந்திரி, எல்லோருக்குமான பிரதம மந்திரி நாடாளுமன்றத்திற்கு உள்ளே அற்ப அரசியலை பேசுவது என்பது அவருடைய பதவி வெறியைத்தான் காட்டுகிறது. வேற எதையும் இதை விட வேற எதையும் மோடியிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது.
இதில் இது ஒரு லைன் எக்ஸாக்டாக குறிப்பிட்றாருங்க சார். அதாவது கூட்டணி கட்சிகளினுடைய திறமையை காங்கிரஸ் வீணடிக்குது. அப்போது ஏற்கனவே புகஞ்சிக்கிட்டு இருக்கிற ஐஎன்டிஏக்குள்ளே திரும்பவும் இன்னொரு ஒரு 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 வத்தி குச்சியை கொளுத்தி போடுறாரா?
Yes, that is right, correct. நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே இந்தியா கூட்டணி உள்ள 7ஆம் பொருத்தம் தான் இருக்குது, கூட்டணி இருக்கான்னே தெரியல. அதுக்குள்ள இன்னும் குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு அவர் பண்ணுறாரு. இதையும் நான் சொல்கிறேன், இதையும் அவர் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் பண்ணாருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நாடாளுமன்றத்துக்கு உள்ளே பண்ணும்போது தான் பிரச்சனை வருது.
ஆனால் இந்த விஷயத்தில் அவர் நான் அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான அந்த நிர்வாக ரீதியிலான செயல்பாடுகள் அப்படின்னு அந்த பாஜக 10 வருஷம் இல்லை எஸ்பெஷலி லாஸ்ட் 5 வருஷம்னு எடுத்துக்கலாம், சொன்ன வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றி விட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் போதுமானதாக இருக்கா?
அது ஊரை ஏமாற்றக்கூடிய பேச்சு.
செஞ்சதை சொல்லியிருக்கிறாங்களா?
என்னத்தை சொல்லி செஞ்சு கிழிச்சாங்க? ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் நாங்கள். அரசு வேலைன்னு சொல்லலை, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் நாங்கள். இன்னைக்கு சுதந்திர இந்திய வரலாறில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள் வேலைகளுக்காக தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே எக்ஸாம் பீகாரில் வேலை வாய்ப்புக்காக ரயில்வே எக்ஸாம் நடக்குது. அந்த ரயில்வே எக்ஸாமை அட்டன் பண்ணுறதுக்காக வந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பெரிய கலகம் மூண்டு இருக்குது. அதை கேமராவில் பிடிச்சி டிவியில் காமிச்சிருக்காங்க, யூடியூப்பில் காமிச்சிருக்காங்க. யூடியூப்பில் அதை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது அந்த போராட்டம். உடனடியாக மத்திய அரசிடமிருந்து யூடியூபுக்கு போன தாக்கி இதில் அந்த விஷுவல்ஸை எடுக்க சொல்லி அந்த விஷுவல்ஸை எடுத்துட்டாங்க. இதுதான் இந்த அரசாங்கத்தோட லட்சணம். எந்த வாக்குறுதியை காப்பாற்றினாங்க? சிலிண்டர் விலையை எவ்வளோ குறைப்பண்ணார் மோடி? இன்னைக்கு எங்கே இருக்குது சிலிண்டர் விலை? 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தன் அக்கௌண்ட்லையும் போடுவோன்னாரு. எவ்வளோ வந்தது? ஆண்டுக்கு 2 கோடி ரூபாய் வேலை வாய்ப்பு பேருக்கு வேலை வாய்ப்புனாரு. எவ்வளோ வேலை வாய்ப்பு? பிரதமராக பதவியேற்று முதல் சுதந்திர தின உரையில் செங்கோட்டையில் கொடியேற்றி விட்டு பேசும்போது அடுத்த சில ஆண்டுகளில் இந்திய அடுத்த 3 ஆண்டுகளில் இந்தியா விவசாயிகளின் வருமானத்தை ரெட்டிப்பாக்கும்னாரு. ஆகிட்டாரா? வாயை திறந்தா பொய், பொய்க்கு மேலே பொய், பொய்யை மறைக்கிறதுக்கு பொய்.
ஆனால் ஊழல் செய்த பணத்தை எல்லாம் மீட்டிருக்கிறோம். இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் 5000 கோடி தான் மீட்டிருக்கிறாங்க, இப்போ இங்கே நாங்கள் 1 லட்சம் கோடி அளவுக்கு மீட்டிருக்கிறோம்னு சொன்னாங்க.
எங்க மீட்டாரு? பச்சை பொய்யுங்க. ஊழல் பண்ணவன் பூரா பிஜேபியில் இருக்கான். நீ ஊர் தாலியை அறுத்துட்டு ஊரே அடிச்சு ஒலையில போட்டுட்டு பிஜேபியில் சேர்ந்தீங்கன்னா உங்களை அது ஒரு வாஷிங் மிஷின், அதுள்ள போட்டு உங்களை தூய்மையாக்கி ஞான ஸ்நானம் கொடுத்து உங்களை முதல் மந்திரி ஆக்கிடுவாங்க. அப்படியானவர் தான் ஹேமந்த் பிஸ்வாஸ், அஸ்ஸாம் முதலமைச்சர். அப்படியானவர் தான் மகாராஷ்டிராவோட துணை முதலமைச்சர், மகாராஷ்டிராவோட நிதி அமைச்சர் அஜித் பவார். என்ன சொன்னார் மோடி? முதல் இந்தியா கூட்டம் பேர் வைக்கிறதுக்கு முன்னால பாட்னால நடக்குது. அப்போ மோடி பிரான்ஸ்ல இருக்காரு. பிரான்ஸ்லேருந்து வந்து போபாலில் நடக்கும்போது என்ன கூட்டத்தில் என்ன சொன்னார்? அஜித் பவார் பேர் சொல்லாமல் 70,000 கோடி இரிகேஷன் ஸ்காம், அதில் மாட்டினவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து இந்தியா இந்த எதிர்கட்சி வரிசையில் இருக்காங்க அப்படின்னாரு. அவங்க கட்சி மகாராஷ்டிரா முதலமைச்சர், இன்னைக்கு துணை முதலமைச்சர், முந்தி முதலமைச்சராக இருந்தவர் இப்போ துணை முதலமைச்சராக இருக்க ஜனநாயக அற்புதத்தெல்லாம் நம்ம இந்தியாவில் தான் பார்க்குறோம். யார்? தேவேந்திர ஃபட்னாவிஸ். அவர் ஒரு வருஷத்துக்கு மேலே என்ன சொன்னார் அஜித் பவாரை பற்றி? அவர் வந்து இரிகேஷன் ஸ்கேமில் வந்து பலாயிரம் கோடி கொள்ளை அடிச்சிட்டாரு, அவர் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. ஜெயிலுக்கு போய் அவர் வந்து பிசிங் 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 என்னது ஆட்டுக்கல்ல மாவாட்டுவார்னாரு. இன்னைக்கு நிதியமைச்சராக இருக்காரு அஜித் பவார். இன்னைக்கு எதை ஆட்டிக்கிட்டு இருக்காரு? பதில் சொல்வாரா ஃபட்னாவிஸ்? நீங்கள் தானே சொன்னீங்க ஊரை கொள்ளை அடிச்சான்னு 70,000 கோடின்னு. ஹேமந்த் பிஸ்வாஸ் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை வெளியில் விட்டார் அமித்ஷா. எப்போ? மோடி 1.0ல். அப்படியே 3 மாதத்தில் பல்ட்டி வச்சு பிஜேபிக்கு போனால் இன்னைக்கு அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் முகுல் ராய். அதே மாதிரி வந்து நவாப் மகாராஷ்டிராவில் அமைச்சர், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு கொஞ்ச நாளில் மெடிக்கல் பெயிலில் வந்து சரத்பவாரை எட்டி வச்சுட்டு இந்த பக்கம் வந்த உடனே அவரோட மெடிக்கல் பெயிலை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்றான் இடி மெடிக்கல் பெயில். அதே செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடையாது, மணிஷ் சிசோடியாவுக்கு பெயில் கிடையாது. ஊழலின் மொத்த வடிவம் பிஜேபி. இதில் எந்த ஊழலை ஒழிச்சிட்டோன்னு பிரதம மந்திரி பேசுகிறார்.
ஏன்னா ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்கள், ஊழலை வந்து ஒழித்து கட்டுவோம்னு சொன்னவர்.
அதான் இப்போ சொன்னேங்க, இவ்வளோ விஷயம் அது
அதான் அப்படி சொல்றதுக்கான தகுதி இப்போ பாஜகவுக்கு இல்லை அப்படின்றது.
எங்கே இருக்குது, எதை ஆட்டுறாருன்னு தான் கேட்குறேன் அஜித் பவார்.
இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசையாக இப்போ ரீசெண்டாக இடி ரைட்ஸ் வேறு வரிசையாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த விஷயங்கள் வந்து இதை இப்போதைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே அதுக்கான தேவை வந்துருச்சா, இல்லை எலெக்ஷனுக்காக?
இன்னும் வரும் நாட்கள் அதிகரிக்கும், எலெக்ஷன் வர வர அதிகரிக்கும். எதிர்கட்சிகள் மீதெல்லாம் வந்து வேட்டை நாய்களாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் பாய்ந்து பிராண்டும் குதறும். அவரை சொரணை தூக்கி உள்ளே வைக்கிற ஹேமந்த் சோரனை அஜித் பவார் எப்படி வெளியில் இருக்காரு? மணிஷ் சிசோடியா தூக்கி உள்ளே வைக்கிற ஹேமந்த் பிஸ்வாஸ் எப்படி உள்ளே இருக்காரு, வெளியில் இருக்காரு? அதாவது எந்த ஒளிவு மறைவும் கூச்ச நாச்சமும் இந்த கவர்மெண்ட்டு மோடி கவர்மெண்ட்டு கிடையாது. நீ என் கூட சேர்ந்தின்னா நீ மந்திரியாக இருக்கலாம், தப்பிச்சுக்கலாம், ஊரை கொள்ளையடிச்ச பணத்தை வச்சு சந்தோஷமாக இருக்கலாம். எதிர்கட்சியில் இருந்தனா நீ முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயிலுக்கு போவ. முதலமைச்சராக இருந்தமா இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ண வரலாறு இருக்காங்க, நீதிமன்ற தீர்ப்பால் போயிருக்காங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ண வரலாறு இருக்குதா? இது மூலமாக மற்றவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன? இந்தியாவையே சூறையாடியவர்கள் அத்தனை பேரும் இன்று பிஜேபியில் தான் இருக்கிறார்கள்.
ஸோ இந்த விஷயத்தில் அவரோட ஸ்பீச்சில் எஸ்பெஷலி அவர் குறிப்பிடுறார், ஒரு 4 வகையை குறிப்பிடுறார். இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், ஏழைகள். இவங்க மேலே கான்சன்ட்ரேட்டட் வச்சு அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறோம். இப்போ பெண்கள்லாம் ரொம்ப முன்னேறி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பாஜக அரசு செய்த விஷயங்கள் தான் அப்படின்றத ஒரு பெருமிதமாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
அப்படிதான் சொல்லுவார்.
இந்த 4 வகையறாக்களுக்கு பாஜக அரசு செய்தது என்ன அப்படின்னு உங்களோட பார்வையில் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
கோபி, பெண்கள் விலைவாசி எவ்வளோ தூரம் எங்கே ஏறி நிற்குதுன்னு பார்த்தோம்ல. சிலிண்டர் விலை எவ்வளோ? மோடி பவருக்கு வரும்போது மன்மோகன் சிங் கவர்மெண்ட் பதவியிலேருந்து இறங்கும்போது சிலிண்டர் விலை எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ சிலிண்டர் விலை? 2 மடங்கு ஏறி இருக்குது. 400 சுச்சம் இருந்தது, இன்றைக்கி வந்து 1000 ரூபாய் கிட்டத்தட்ட 1200 200 குறைச்சாங்க. மானியம் எவனுக்கும் வரது கிடையாது. ஆச்சா, ஏழைகள் ஹங்கர் இண்டெக்ஸில் இந்தியா எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கல்ல, எத்தனாவது இடத்துக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கல்ல. விவசாயிகளின் தற்கொலைக்கு ஒரு முடிவு இன்னும் எட்டப்படலை. வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த விவசாயிகளுக்கு எந்த நியாயமும் இது வரைக்கும் கிடைக்கல. வச்சா 3. நாலாவது கேட்டகரி இளைஞர்கள். வேலை வாய்ப்பு எங்கே இருக்குது இன்றைக்கி? ஆகவே சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. அதாவது பெரிய ஈவெண்ட் மேனேஜருங்க அவர், வேற ஒன்றும் கிடையாது. அத்வானி வந்து 2013 கோவா இது அப்போ சொன்னார் இல்லையா, அவங்க பிஜேபியோட கோவா கான்ஃபரன்ஸ் அப்போ சொன்ன மாதிரி Modi is the best event manager, அவ்வளோதான். சாதனைகளை சொல்லி சாதனைகளை செஞ்சோம் செஞ்சோன்னு சொல்லி ஊரை நம்பி ஊரை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள். அவங்க நல்ல நேரம் எதிர்கட்சிகள் சிதறுண்டு கிடக்குது, அவங்க வண்டி ஓடுது, அவ்வளோதான்.
இந்த இடத்துல பேச வேண்டிய எதிர்கட்சி, ஆனால் இதற்கு எதிரான கருத்துக்கள்லாம் தெரிவிக்காமல் வெளிநடப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு அவங்களும் ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கிறதா?
அவங்க ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த அவை வந்து ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அவையாக இல்லை. ஏன்னா அவங்க மெஜாரிட்டி இருக்குது, மிருக பலம் இருக்குது ஆளும் தரப்புக்கு. வல்லான் வகுத்ததே வாய்க்கால்னு மாறி போச்சு. எந்த தர்மங்களும் அங்கே கடைப்பிடிக்கிறதில்லை, எந்த குறைந்தபட்ச நியாய தர்மம் கூட அங்கே கிடையாது.
ஜனநாயகத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய சர்வாதிகார ஆட்சியில் எதிர்கட்சிகளுக்கு பெரிய ரோல் இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆனால் இவங்க பெருமையாக சொல்லிக்கிற விஷயம் வீடுகள் கட்டி கொடுத்ததை ரொம்ப ஹைலைட்டடாக அவர் சொல்கிறாருங்க சார். ஸோ அந்த விஷயத்தில் வந்து கோடிக்கணக்கில் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறதும் கிராம பகுதிகளிலும் நகர்ப்புறங்கள்லாம் ஒரு 80 லட்சம் வீடுகள் கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோன்னு சொல்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் சரியாக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா, அந்த கொடுக்கப்பட்ட பலன்கள் சரியாக அதில் எந்த ஒரு டிஃபெக்ட்ஸுமே இல்லாமல் சேர்ந்திருக்கிறதா அப்படின்னு அப்போ அடுத்த கேள்வி எழுது.
போலங்க, போயிடுச்சுன்னா வந்து ஏன் வந்து இவ்வளோ தூரம் ஒரு கொந்தளிப்பான சூழல் சமூகத்தில் இருக்குது? இந்த வீடு கட்டுறதெல்லாம் வந்து மாநில அரசுகளுக்கும் அதில் பெரிய பங்கு இருக்குது. பலனாளிகளும் அதில் வந்து அவங்களோட பங்களிப்பை செலுத்த வேண்டியிருக்குது. இதாலெல்லாம் மட்டுமே வந்து நீங்கள் ஜெயிச்சிட முடியாது. அதான் சொல்லணே, இது வந்து is an event manager. நீ வீடு கட்டி கொடுத்தேன்றதெல்லாம் அளவுகோல் கிடையாது. வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்குது, விவசாயிகள் பிரச்சனை எந்த அளவுக்கு தீர்ந்திருக்குது, இவையெல்லாம் தான் அளவுகோல். அந்த அளவுகோல்களின் படி பார்த்தீர்கள் என்றால், ப்ளஸ் தேசிய சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள், பட்டினி குறியீடு, இந்த மாதிரியான விஷயங்களை நாடு எங்கே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் பேசுவது வெற்று வார்த்தை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
மூன்றாவது பொருளாதார நாடாக வளரும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும்போதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க. வேறு எப்படி சொல்லுவாங்க? 30வது இடத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க, மூன்றாவது முறையாக வரும் தான் சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது.
இல்லை, இந்த இடத்துல மக்களோட புரிதலுக்காக கேட்குறேன். அப்போ அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா வரும்னு இப்போ இவங்க சொல்கிறாங்கன்னா உண்மையிலே
இல்லை, ஒரு பக்கம் வளர்ச்சின்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமச்சீரற்ற வளர்ச்சியை தான் நம்ம பார்க்குறோம் இன்றைக்கி. வந்து கொரோனா காலத்தில் கோடானு கோடி பேர் தெருக்களில் இறங்கி போனாங்க. தெருக்கு வந்தான் மனிதன், பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் தெருவுக்கு வந்தன. ஆனால் சில பணக்காரர்கள் வந்து எவ்வளவு சம்பாதிச்சாங்கன்றதை பற்றின புள்ளி விவரங்களும் இருக்குது இன்றைக்கி. ஸோ அந்த லாக்டவுன் பீரியடில் நடந்த அந்த கொடுமைகள், அந்த ஏற்றத்தாழ்வை வந்து இன்னும் அதிகரிச்சு. ஏற்றத்தாழ்வு வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்குன்னா ஏற்றத்தாழ்வு மிக அதிகமாக இருக்கு இல்லையா? இந்த சமமற்ற தன்மை இருக்கு இல்லையா? அதுதான் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
வளர்ந்தவர்கள் தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்தியாவோட பெரிய ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவை விட வறுமையான நாடுகளும் இருக்குது, இந்தியாவை விட வளமான நாடுகளும் இருக்குது. ஆனால் வறுமைக்கும் வளமைக்கும் இடையிலான அந்த வேறுபாடு, இடைவெளி இந்தியா மாதிரி வேறு எங்கேயுமே இவ்வளவு இடைவெளி, இவ்வளவு தூரம் இடைவெளி இல்லை. அது சீராக அதிகரித்து கொண்டும் இருக்கிறது. இதுதான் உங்களுடைய பிரச்சனை. இன்இக்வாலிட்டி தான் உங்களோட பிரச்சனையே, வளர்ச்சி கிடையாது. சமச்சீரின்மை தான் இந்தியாவோட பிரச்சனை, வளர்ச்சியின்மை கிடையாது. வளர்ச்சி இருக்குது, சமச்சீரின்மையை போக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இது ஏதாவது பதில் இருக்கா பிரதம மந்திரி கிட்ட? ஜாப்ஸை பற்றி அவர் ஏதாவது பேசியிருக்காரா நேற்று? வேலை வாய்ப்பை பற்றி நேற்று ஸ்பீச்சில், மோடி ஸ்பீச்சில் ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லையே. எதிர்கட்சிகளை ஏளனம் செய்வது, காங்கிரஸ் கட்சி ஏளனம் செய்வது, 60 ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து போன பண்டித ஜவஹர்லால் நேரு, நவீன இந்தியாவின் சிற்பி, அவரை கேவலப்படுத்துறது, 40 வருஷத்துக்கு முன்னால் கொல்லப்பட்ட இந்திரா காந்தியை கேவலப்படுத்துறதை தவிர மோடி ஸ்பீச்சில் வேறு என்ன இருக்குது? இறந்து போன தலைவர்களை பற்றி பேசும்போது இவ்வளவு தரக்குறைவாக பேசுறதுன்றது எவ்வளோ ஒரு அற்ப புத்தி. இந்தியாவின் நவீன இந்தியாவின் சிற்பி, சுதந்திர இந்தியாவோட நாட்டின் விடுதலைக்காக 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்த ஒரு மாபெரும் தலைவர், அவர் தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அவரை இழிவுபடுத்தி பேசுறதும், நேரு பீரியடில் விலைவாசி அதிகமாக உயர்ந்ததுன்னு 70 வருஷத்துக்கு முன்னால் இந்த இன்சிடென்ட்டை ஒருத்தர் சொல்கிறாருன்னா இதை விட ஒரு மோசடி எங்கேயாவது நடக்குமா?
யாராவது கேட்டால் வாயால் சிரிக்க மாட்டாங்க. செத்து போய் 70 வருஷம் ஆக போகுது, 60 வருஷத்துக்கு மேலே ஆகுது செத்து போய். இந்த 27ஆம் தேதி வந்துன்னா அவர் இறந்து 60 ஆண்டுகள் முடிகின்றன. 60 ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்டு போன ஒரு தலைவரை பற்றி உன்ன மாதிரி அவரும் ஒரு பிரைம் மினிஸ்டர்.
நேருவும் இந்திரா காந்தியும் இந்தியர்களை சோம்பேறிகளாக பார்த்தார்கள்ன்ற வேற சொல்லியிருக்கிறாருங்க சார்.
இல்லை அதெல்லாம் பொய் பேசுகிறாருங்க. அவர் முன்னுக்கு பின் வெட்டி ஒவ்வொரு ஸ்பீச்சையும் முன்னுக்கு பின் வெட்டி அவர் பேசுகிறார். குறைந்தபட்ச நியாய தர்மம் கூட இல்லாமல் பேசுகிறார். மனசாட்சி இல்லாமல் அவர் பேசுகிறார், பொய் பேசுகிறார். ஒரு மாபெரும் தலைவரை பற்றி பொய் பேசுகிறார். 9 வருஷம் இந்த நாட்டின் விடுதலைக்காக சிறையில் இருந்த ஒருவர் தன் நாட்டு மக்களை பற்றி கேவலமாக பேசுவாரா? முதல் வார்த்தையும் கடைசி வார்த்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு பேச வேண்டிய பேச்சு இது. உங்களை மாதிரி அவரும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்தவர். அறகுறையாக தெரிஞ்சுட்டு வந்து பொய் பேச வேண்டியது ஊடகங்கள் கையில் இருக்குன்றதுக்காக. மறைந்த தலைவர்களை பற்றி 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னால் மறைந்த தலைவர்களை பற்றி பேசுறதுன்றது எவ்வளோ ஒரு அற்ப புத்தி. ஏன்னா நீங்கள் சாதிச்சதா சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நேரு பீரியடில் விலைவாசி உயர்ந்ததுன்னு பேசுறது மாதிரி ஒரு அற்பத்தனமான பேச்சு, அருவருப்பான பேச்சு ஏதாவது இருக்க முடியுமா? அதை தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு இன்னைக்கு. காலையில் எந்திரிச்சு பல்லு தேய்க்க ஆரம்பித்தா படுக்க போகிற வரைக்கும் நேரு தான் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஏன்னா மதசார்பற்ற இந்தியாவை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவர். ஹிந்து மத வெறியர்களுக்கு அவர் வந்து சிம்ம சொப்பனமாக விளங்கினார். பெரும்பான்மை மத வெறியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக அவர் விளங்கினார். அந்த ஆற்றாமையில், அந்த பொறாமையில், அந்த கோபத்தில், அந்த வெறுப்பில், அந்த காழ்ப்புணர்ச்சியில் தான் தான் வகிக்கக்கூடிய பதவிக்குரிய கண்ணியத்தை மறந்து பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை மாதிரி அவரும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்தவர்.
இதில் முக்கியமான ஒரு ஸ்பீச்சாங்க சார், ராமர் அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டிற்கு மட்டும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்ட கோவிலுக்கு திரும்பி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. அந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயமா அது, ராமர் கோவில் கட்டிட்டோம் அப்படிங்கிறத.
இல்லை, அதை வச்சு தானேங்க பொழப்பு ஓடுது. ராமர் கோயிலை வச்சு தானே பொழப்பு ஓடுது. ராமர் கோயிலை வச்சு தானே வண்டி ஓடுது. ராமர் கோயிலை வச்சு தானே 40 வருஷமாக இந்திய அரசில் பிஜேபி சர்வநாசம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டானுங்க. அடுத்து எதை சொல்லி பேசுவாங்க? அதில் ஆச்சரியப்பட ஒன்றும் கிடையாது.
அதில் தான் அடுத்தடுத்து வேறு சில மசூதிகளுக்கு
அவ்வளோதான். அடுத்தடுத்த கடப்பாறை எடுத்துன்னு போய் ஒவ்வொரு மசூதியும் இடிக்க வேண்டியதுதான். அதை 40,000 மசூதி லிஸ்ட்டில் வச்சுருக்காங்களாம். செய்வாங்க. வளர்ச்சியால் இந்தியாவை மேம்படுத்த முடியாதவர்கள் மக்களை பிளவுபடுத்தி அதில் ரத்தம் குடித்துத்தான் இந்தியாவை நாங்கள் உய்விக்கப் போகிறோம் என்பதை சொல்லாமல் சொல்லி நாட்டை ஆள துடிக்கிறார்கள். அவ்வளவுதான். உலகத்தில் எந்த ஒரு கண்ணியமான நாட்டில் இந்த அட்டூழியம் நடக்குமா? 500 வருஷத்துக்கு முன்னால் கோயில் இருந்தது, அதை இடிச்சுட்டு கட்டினா 500 வருஷத்துக்கு மேலே என்ன இருந்ததுன்னு யாருக்குடா தெரியும்? 50 வருஷத்துக்கு மேலே என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. எந்த விஞ்ஞானமும் 500 வருஷத்துக்கு மேலே அங்கே என்ன இருந்தது என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க முடியாது. 500 வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல என்ன இருந்ததுன்றதை எந்த விஞ்ஞானமும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்க முடியாது.
இந்த மற்ற குறிப்பாக இஸ்லாமிய மதத்தினுடைய வழிபாட்டு தலங்கள் மேலே தொடர்ற இந்த விஷயம் வந்து எந்த பாயிண்ட் வரைக்கும் போய் நிற்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியாது. எங்கே வேணால் போய் நிற்கலாம், சர்வநாசம் ஆகும். 20 கோடி இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் அவர்கள் அமைதி காக்குறாங்க. ஒரு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியும். நீ சும்மா போய் அவனை நோண்டிக்கினே இருந்தேன்னா, ஒரு மசூதி அடிச்சிங்க, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தது, பெருந்தன்மையாக எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். அடுத்து ஞானவாபி மசூதிக்கு போய் நிற்கிறீங்க, அடுத்து மதுரா நிற்கிறீங்க, அதோட நிற்பானுங்களான்னு பார்த்தா 40,000 மசூதின்றான். இந்த சாய் தீபக்னு ஒருத்தர் பேசுவார், பிஜேபி லீடர்லாம் வீட்டில் வந்து டிஃபன் சாப்பிடுவானுங்க. 40,000 மசூதியாம். உலகத்தில் எந்த நாட்டில் இந்த அட்டூழியம் நடக்குமா? இது நாடா சுடுகாடா? ஒரே வேலை தான் அப்போ நாட்டில் எல்லாருக்கும் கடப்பாரி எடுத்துன்னு சுற்ற வேண்டியதான், மசூதி மசூதியாக போய் இடிக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு எதிர்வினை இருக்கும்ல. எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்குது, மறந்துடாதீங்க.
ஆனால் அந்த எதிர்வினை ஏன் எதிர்க்கட்சி தரப்புல இருந்து பெருசாக வரவே மாட்டேங்குது?
வரல, அதான பிரச்சனையே. செய்வதறியாது திகைக்கிறார்கள். எப்பயுமே இப்படி இருந்துரும் நம்பாதீங்க. கட்சிகளை மீறி மக்கள் கிளர்ந்து எழுவார்கள். ஒரு குளம், அந்த குளத்துல இயற்கையாக இருக்கக்கூடிய நீரூற்றை பார்த்துட்டு அது சிவலிங்கன்றான். அவன் RSS தலைவர் மோகன் பகவத்தே 2 வருஷத்து மேலே சொல்கிறாரு, ஒவ்வொரு குளத்துக்குள்ளேயும் போய் சிவலிங்கத்தை தேடுறது நம்ம வேலை இல்லைன்றாரு. ரொம்ப பெருந்தன்மை ஆகிட்டார் பகவத், RSS திருந்திடுச்சுன்னு நினச்சோம். போன மாதம் ஆர்கனைசர் அவன் பத்திரிகையில் எழுதுனான், ராமர் கோயில் திறப்பு விழா ஒரு தொடக்கம், இது வெறும் தொடக்கம் தான்றான். அப்போ என்ன சொல்கிறான், கடப்பாறை எடுத்துன்னு போக போகிறோன்றான். எத்தனை மசூதியில் அடிப்பீங்க? கோயில்களை கட்டி இடித்து மசூதி கட்டினான்னா அந்த கோயில்கள் வந்து புத்த விகாரங்களையும் ஜெயின விகாரங்களையும் இடித்து கட்டப்பட்ட கோயில்கள் எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் வரலாற்றில் நடந்து போன விஷயம். அங்கே இருக்குதா இல்லையான்றது பிரச்சனையே கிடையாது. இப்போ அதை செய்யலாமா நம்ம? An eye for an eye makes the whole world blind Gandhi, Mahatma Gandhi. கண்ணுக்கு கண் என்று நீங்கள் பழிவாங்க ஆரம்பித்தீர்கள் என்றால் இந்த ஒட்டுமொத்த உலகமும் குருடாகி போய்விடும்னார். எவ்வளோ அழகான வார்த்தை. An eye for an eye makes the whole world blind. அதை தானே இன்னைக்கு பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி அதான் பிரதம மந்திரி பேசினாரா? இந்த ஞானவாப்பியில் மதுராலெல்லாம் போய் அடிச்சு நிற்கிறானுங்களே, அதை பற்றி எதாவது பேசினாரா? இது எங்கே போய் நிற்கும்? இந்த மதவெறியை இன்னைக்கு தன்னோட சொந்த குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பிஜேபி கையில் எடுக்குது. அந்த மதம் வெறின்ற பூதம் குடுவைக்குள்ளே இருக்க வரைக்கும் தான் மரியாதை. குடுவையை விட்டு வெளியில் வந்துருச்சு, முடிஞ்சுது, சர்வநாசம். குடுவைக்குள்ளே அது பூதம் இருக்க வரைக்கும் தான் உன் கண்ட்ரோலில் அது இருக்கும். அது வெளியில் போயிடுச்சுன்னா அது கண்ட்ரோலுக்கு நீ போய்டும். யார் நினச்சாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை தானே செஞ்சுட்டு இருக்கானுங்க. 10 வருஷ சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது உன்னால். அதனால நேருவை திட்டுற, இந்திரா காந்தியை திட்டுற, வரலாற்று படையெடுப்புன்ற, 1000 வருஷம் அடிமைத்தனன்ற.
அப்போ இவங்க சைடில் இவ்வளோ விஷயம் பண்ணதாக, ஐ மீன் மக்களுக்கு எதுவும் பண்ணலைனாலும் பட் இதெல்லாம் வச்சு இவங்க இவ்வளோ பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே பாஜக அரசுக்கு எதிராக சொல்லப்பட்ட இப்போ இந்த விலைவாசி உயர்வு, மணிப்பூர் கலவரம், அப்புறம் பொது சிவில் சட்டம், அது கூட இப்போ உத்தரகாண்டில் வந்துட்டு ஒரு ட்ரையலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான, அப்புறம் ராமர் கோவிலால் சிறுபான்மையினருக்கு இருக்கிற ஒரு அதிருப்தி ஒரு பக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தாதா வரப்போகிற?
ரிசல்ட் வந்த பிறகு தானே கோபி தெரியும். ஏற்படுத்தாத நம்ம எப்படி சொல்ல முடியும்? எதிர்கட்சிகள் என்ன வியூகம் வகுக்க போகிறாங்க? தேர்தல் அரசியல் என்பது வேறு. தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்தும் என்று நம்புவோமாக. மற்றபடி ஜோசியம் சொல்ல முடியாது, அது ஏற்படுத்தாது, ஏற்படுத்தும். 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மோடிக்கு அட்வான்டேஜ் நம்ம பேசுகிறோம், நம்புகிறோம். எஸ், அட்வான்டேஜ் இருக்குன்னு. ஆனால் அதுவே இறுதியான வார்த்தை அல்ல, அது ஒரு இறுதியான செய்தி கிடையாது இல்லையா? அப்புறம் எதுக்கு தேர்தல் நடத்தணும் நம்ம? எதிர்கட்சிகள் இன்னமும் இமேஜினேட்டிவாக இன்னமும் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் புஷ்பேக் பண்ண முடியும் பிஜேபியை. அப்படி இல்லைன்னா கஷ்டம்.
அப்போ அங்கேயே ஒரு நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, ஒவ்வொருத்தராக கழண்டு போயிட்டுருக்காங்க.
நிரம்ப பிரச்சனைகள் இருக்குது தான், அது உண்மைதான், நான் மறுக்கல. ஏன்னா அதுதான் இந்தியாவோட சிக்கலே. பிராந்திய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறு, தேசிய கட்சிக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறு. அவங்க பொலிட்டிக்கல் ஸ்பேஸை இன்னொருத்தர் எடுத்துக்கிறதுக்கு யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே தான் சிக்கல் வருது. அதை மீறி தான் ஜெயிச்சாகணும், அதை மீறி தான் மோடியை வீட்டுக்கு அனுப்பி ஆகணும். அது எவ்வளோ தூரம் சாத்தியப்படும்னு தெரியல.
ஆனால் இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது எதிர்கட்சி கூட்டணியில் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய காங்கிரஸ் ஏன் வந்து பெருசாக ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்காமே இருக்கிறாங்கன்ற அங்கே என்ன ஒரு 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 நிலையில்லா தன்மையோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணியை காங்கிரஸால் திறம்பட செய்ய முடியலன்றதான் யதார்த்தம். இந்த கூட்டத்தை, இந்தியா கூட்டணியை முத முதல்ல கட்டமைச்சதே நிதிஷ்குமார் தான். பெயர் அப்போ வந்து எதிர்கட்சி ஒற்றுமையும் தான் பேசப்பட்டது. ரெண்டாவது மாநாட்டில் தான் இந்தியான்னு பெயர் வச்சாங்க. மூணாவது கூட்டம் நடந்தது, அவ்வளோதான். அப்புறம் தேர்தலில் 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் திரும்பியே பார்க்கல. தோத்த பிறகு வந்தாங்க, அங்கேயே முட்டிக்கிச்சு. நிதிஷ்குமாரோட இதை பற்றியெல்லாம் பேசினாங்க. அவர் ஹிந்தியில் தன்னுடைய உரையை எதற்கு மொழிபெயர்க்கணும்னு திமுகவிடம் கடிந்து கொண்டார். அப்பயே தெரிஞ்சிடுச்சு அவர் போயிட போகிறாருன்னு. அவரும் வெளியில் போயிட்டார். ஸோ எதிர்கட்சி ஒற்றுமையின் சூத்திரதாரியே வெளியேறியது என்பது எதிர்கட்சி ஒற்றுமையில் ஒரு பெருத்த பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மைதான்.
அதில் கூட அடுத்தடுத்து எல்லாமே இப்போது மம்தா, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்களாம் தனித்து போட்டி அப்படின்ற போது நீங்கள் கூட உங்களுடைய ப்ரீவியஸ் இன்டர்வியூவில் சொல்லுவீங்க, இப்போ அடுத்து வந்து இந்த பக்கம் மகாராஷ்டிராவில் என்ன சுச்சுவேஷன், அவங்க தான் அடுத்து இருக்கலாம், சிவசேனாவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது
பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரேவோட ஸ்பீச் வந்து சந்தேகத்தை கிளப்புகிறது. ஞாயிற்றுக்கிழமை அவர் பேசிய பேச்சு, மகாராஷ்டிராவில் ஒரு மாவட்டத்தில் அவர் பேசும்பொழுது அவர் சொல்லுகிறார், நாங்கள் உங்களை விட்டு வெளியேறவில்லை, நீங்கள் தான் எங்களை வெளியேற்றினீர்கள், நாங்கள் உங்களை வெறுக்கவில்லை. பிஜேபியை பார்த்து சொல்கிறார், நீங்கள் இன்னமும் எங்கள் நண்பர்கள் தான்றார். என்ன அர்த்தம் அதுக்கு? இப்படி தான் அக்டோபர் மாதம் நிதிஷ்குமார் பீகாரில் பேசினார். உத்தவ் தாக்கரேவோட அந்த ஸ்பீச் வந்து கவனிக்கத்தக்கது, முக்கியமாக கவனிக்கத்தக்கது.
முன்னாடியே வந்து முன்கூட்டி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்காது. இதை ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே அப்போவே வந்து ஒரு ப்ராப்பர் பிளானிங்கே இல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறதா, இல்லை இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ப்ராசஸ்க்கு கடைசி வரைக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு ப்ராசஸை நடத்திட்டு கடைசியில் எல்லாமே உடஞ்சி போகிற மாதிரி ஒரு நம்பிக்கையில்லா நிலை ஏற்படுற மாதிரி ஒரு ஃபார்மை கிரியேட் பண்ணணும்னு பாஜகவினுடைய வேலையை பின்னாடி இருக்கிறதாக நினைக்கிறீங்களா? ஏன்னா இதுலேருந்து கழண்டுட்டு போகிறவங்களாம் பாஜக தான் போகிறாங்க. நான் அதனால கேட்குறேன்,
இல்லை, அவங்க சாமபேத தான தண்டத்தை யூஸ் பண்ணி எதிர்கட்சிகளை உடைக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு நிறைய பேகேஜ் இருக்குது, நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. ஒரு முதலமைச்சரையே ஹேமந்த் சோரனோட கைது என்பது ரொம்ப அபாயகரமான ஒரு முன்னுதாரணம். ஒரு முதலமைச்சரையே கைது செய்வோம் என்னும்போது மற்றவங்கெல்லாம் ஏமாத்துறோம். ஆகவே அந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, அவசர நிலை காலத்தை விட மோசமான சூழ்நிலை இன்றைய நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சுச்சுவேஷனில் எவன் எங்கே போவான் எங்கே இருப்பான்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இது ரொம்ப சிக்கலான ஒரு, அதாவது எமர்ஜென்சியை விட மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எமர்ஜென்சியில் எதிரி தெளிவாக தெரிஞ்சான், இப்போ தெரியல. மக்களே போல்வர் கைவை, ஜனங்களே இன்றைக்கி கம்யூனலாக மாறி இருக்காங்க. அப்போ மக்கள் எதிர்கட்சிகள் பக்கம் நின்னாங்க, இன்றைக்கி இல்லை. அதனால தான் பிஜேபி திரும்ப திரும்ப ஜெயிக்குது. சொந்த மக்களையே சொந்த சகோதரர்களையே மதத்தின் பெயரால் தள்ளி வைக்கக்கூடிய, பேதம் காட்டக்கூடிய, பிரிவினை பாராட்டக்கூடிய மனநிலைக்கு பெரும்பான்மை மதத்தினர் வந்துவிட்ட பிறகு வட இந்தியாவில் பிஜேபி தான் ஜெயிக்கணும். அதான் யதார்த்தமாக போகுது. ஆகவே இதை மீட்டெடுக்கணும்னா வந்து சித்தாந்த ரீதியிலான ஒரு ஆல்டர்னேட்டிவாக இவங்க வைக்கணும். வைக்கிற மாதிரி தெரியல. ராகுல் காந்தி இன்னமும் ஆக்டிவாக இருக்கணும், இல்லை அவர் இன்னமும் அக்ரெசிவாக இருக்கணும், அவரால் பண்ண முடியல.
அந்த யாத்திரைகள் எல்லாமே போதுமான அளவாக இல்லையா ராகுல் காந்தி எடுக்கிறது?
யாத்திரையே தப்பு. இப்போ இந்த நேரம் யாத்திரை கூட்டணி கட்சிகளை வெறுப்படை செய்கிறது. முதல் யாத்திரை ஓகே, ரெண்டாவது யாத்திரையில் கூட்டணி கட்சிகள் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. மம்தா டிஸ்டர்ப் ஆகுறாங்க, பீகாரில் டிஸ்டர்பன்ஸ் வருது, அகிலேஷ் யாதவ் டிஸ்டர்ப் ஆகுறாரு. இந்தியான்னு பெயர் வச்ச பிறகு எதிர்கட்சிகளோட கூட்டணிக்கு இந்தியா கூட்டணி சார்பாக தான் நீ யாத்திரை போக முடியும். நீ என்ன தனியாக யாத்திரை போகிற? முதல் யாத்திரை இந்தியா கூட்டணி உருவாகாததுக்கு உருவெடுப்பதற்கு முன்பாக வந்த கூட்டணி, வந்த யாத்திரை. அதனால் அதில் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படி இல்லை. இந்தியா கூட்டணி ஒன்று உருவெடுத்த பிறகு பெரிய அரசியல் நிகழ்வுகள், பெரிய பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே இந்தியான்ற பேரில் தான் இருக்க முடியும். 5 மாநில தேர்தலப்பயே கண்டுக்காமல் தனியாக போச்சு இல்லையா காங்கிரஸ், தான் ஜெயிச்சிடலான்னு. மண்ணை கவன பிறகு தானே புத்தி வந்தது.
இப்போ காங்கிரஸும் வந்து கூட்டணி கட்சிகளை டேக் ஓவர் பண்ண முடியாத, ஹேண்டில் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா மாநில கட்சிகள் அவங்களுக்கான முக்கியத்துவத்தை பெறணும்னு உழைச்சிட்டு இருக்கும்போது அப்போ நமக்கான முக்கியத்துவம் என்னன்ற கேள்வி காங்கிரஸுக்கு இருக்குது.
கண்டிப்பாக ரெண்டு தரப்புலையுமே அது இருக்குது.
ஸோ நான் இந்த விஷயத்தில் நம்ம ஒரு விஷயத்தை கடந்து வந்தோம். ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உத்தரகாண்டில் யூனிஃபார்ம் சிவில் கோடு ஒரு சட்டசபையில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இது குறித்து முன்னாடிலாம் பேசும்பொழுது இது கண்டிப்பாக ஒரு பெரிய டைம் எடுக்கும் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு அப்படின்ற போது, இப்போவே ஆனால் இது ஒரு ட்ரையலாக பண்ணுறாங்களா, இதுக்கு பின்னணியில் இருக்கிறதா என்ன இருக்கிறதாக புரிஞ்சுக்கணும் நம்ம.
உத்தராகண்டில் பண்ணுறது மோடி கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட், அங்கே பிஜேபி கவர்மெண்ட், RSS BJP ஒரு மாநிலத்தில் ட்ரையல் பலூன் மாதிரி இதை பண்ணுறாங்க. ஜெயிச்சாங்கன்னா நாடு பூரா பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதில் வரக்கூடிய விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் பண்ணுவாங்க. ஒரு பரிசோதனை எலியாக இந்த விஷயம் அங்கே வந்து உத்தராகண்டில் பார்க்கப்படுகிறது. வெற்றி பெற்றால் கண்டிப்பாக யூனிஃபார்ம் சிவில் கோடு இந்தியாவில் அறிமுகமாகும்.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.